தஞ்சையில் வறுமையில் வாடும் மறைமலை அடிகளாரின் பேத்திக்கு அதிமுக கட்சி சார்பில் ரூபாய் 1 லட்சம் நலத்திட்ட உதவி. தமிழ் தந்தை என போற்றப்படுகிற மறைமலை அடிகளாரின் மகன் பச்சையப்பனின் மகளாகிய லலிதா என்பவர் தனது கணவர் செந்தில்குமார் மற்றும் இரு குழந்தைகளுடன் தஞ்சாவூர் கீழவாசல் இரட்டைவாரக்கார தெருவில் வசித்து வருகிறார். இவர் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த 25ஆம் தேதி மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் தான் வாடகை வீட்டில் வசித்து வருவதாகவும் போதிய வருமானம் இல்லாததால் வாடகை செலுத்த முடியவில்லை, எனவே மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜத்திடம் மனு அளித்தார். இக்கோரிக்கையை மாவட்ட ஆட்சியர் பரிசீலித்து அரசு சார்பில் லலிதாவுக்கு வல்லம் பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு கட்டணமின்றி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அதிமுக கட்சி சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவு நாளை முன்னிட்டு பொதுச் செயலாளர் EPS உத்தரவின்படி ரூபாய் 1 லட்சம் நிதி உதவியினை அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர், நகர செயலாளர் சரவணன் உள்ளிட்டோர் மறைமலை அடிகளாரின் பேத்தி லலிதாவின் வீட்டிற்கு சென்று வழங்கினர்.